Pizza, burger, French fries, wrap, இது கூடவே பேக்கரி ஐட்டம்ஸ், இது எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்துல கிடைக்குதுன்னா இந்த இடம் தான் கிறிஸ்டாஸ் லண்டன் பேக்கரி. எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம டிவிஎஸ் பெருங்களத்தூரில் உள்ள டிவிஎஸ் உள்ளே தான் இந்த பேக்கரி அமைஞ்சிருக்கு. பர்த்டே கஸ்டமைஸ் கேக்கு நம்ம எப்படி கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறோமோ அதே மாதிரி கேக்கு தராங்க. அது மட்டும் இல்லாமல் பர்த்டேக்கு தேவையான மெட்டீரியல்ஸும் வச்சுருக்காங்க. டோனட்டு, இந்த மாதிரி நிறைய பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த பேக்கரியில் கிடைக்குது. பீஸாலாம் வெறும் நைன்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பர்கர்லாம் எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் வெஜ்ஜு காம்போ, நான்வெஜ் காம்போன்னு சொல்லிட்டு அது தனியாக தராங்க. நான் இந்த கடைக்கு போயிட்டு வெஜ்ஜு பர்கர் ஒன்று ஆர்டர் பண்ணேன். வெஜ்ஜு பர்கர் நல்லா எழுபது ரூபாய்க்கு ஒர்த்தபுள்னே சொல்லுவேன். உள்ளே வந்து அந்த வெஜ்ஜு பாட்டி, அதுக்கப்புறம் வந்து ஆனியனு, உள்ள நிறைய க்ரீமியாக வச்சு கொடுத்தாங்க. பர்கர் மேலே சாஸை ஊற்றிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராகவே இருந்தது. பெருங்களத்தூர் பக்கம் இருந்தீங்கன்னா இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு.